ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், தர்மஸ்தானம், பாக்கியவான்கள் வீடு. தனுசு ராசி நேயர்களுக்கு அட்சய திருதியை பற்றி இந்த வீடியோ பதிவில் போட போகிறோம். அட்சய திருதியை பற்றி உங்களுக்கு தெரியும். சித்திரை மாதம் வளர்பிறை திருதியில் வருது. சுக்குலபட்ச திருதியை அமாவாசை முடிஞ்சு அடுத்து வருகிற 3வது தேதி திருதியை தேதி, அது வந்து சித்திரை மாதம் வருகிறது. சித்திரை மாதம் வருகிற அந்த அட்சய திருதி வந்து ரொம்ப முக்கியமானது. சூரிய பகவான் அனுஷைக்கு வந்து அட்சய பத்திரத்தை வழங்கின நாள் தான் அட்சய திருதியை. அன்றைக்கி வீட்டில் பொருள் வாங்கினோம்னா அல்ல அல்ல குறையாமல் இருக்கும். இந்த வருடம் மே மாதம் 10ஆம் தேதி வருது. மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை காலையில் 4:33க்கு தொடங்கி மறுநாள் காலை 11ஆம் தேதி 5 மணி வரைக்கும் அட்சய திருதி இருக்குது. ஸோ ஒரு நாள் முழுக்க இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த ஒரு நாள் முழுக்க நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம், நல்ல ஒரு காரியத்தை செய்யலாம், தான தர்மம் செய்யலாம். எப்படி பலன் இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து அட்சய திருதி நடக்குது. சந்திரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு. பரவாயில்ல, 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது நல்லதான். வளர்பிறை சந்திரன் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகமும் இருக்குது. சுக்கிரன், சூரியன், புதன். சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசிக்கு பாக்கியாதிபதி வந்து 5ஆம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறது. அருமையான அமைப்பு, லாபமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அட்சய திருதி முன்னிட்டு வருகிற நாட்கள் வந்து தனுசு ராசிக்கு லாபமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடம் வலுக்கிறது. அதே மாதிரி ராசிக்கு வந்து 12ஆம் இடமும் வலுக்கிறது. குருச்சந்திர யோகத்தில் சந்திராதி யோகத்துலையும் நல்லபடியாக இருக்குது. சந்திரன் வந்து ஒரு ஓரளவு ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. அவர் இன்னும் பரிபூர்ண ஒளியை பெறலை. ஓரளவு வளர்பிறை சந்திரன் வேணால் சொல்லிக்கிறான். வளர்பிறை சந்திரனாக குருவோட சேர்ந்து இருக்கிறாரு. குரு அஸ்தமன மாலை நிலையில் இருந்தாலுமே பரவாயில்ல, சரியா, ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஓகே, சந்திரன் வந்து ஒரு வளர்பிறை சந்திரன் சேர்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து அட்சய திருதி அன்னைக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன செய்யலாம், அதை பற்றி ஒரு சிறு குறிப்பை இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அட்சய திருதியை முன்னிட்டு இது ஒரு வரப்பிரசாத நாள், உங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. நீண்ட நாளாக இழுவையில் இருந்த காரியங்களும் ஓரளவு நல்லபடியாக முடியும். ஏன்னா குரு அஸ்தமான நிலையில் புதன் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து நல்ல அமைப்பு தான். சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறது ஒரு வகை நல்லது தான். அங்கே அட்சய திருதியை முன்னிட்டு ஒரு வருகின்ற 2-3 நாட்கள் வந்து ஒரு நல்ல வித நாட்களாக பார்க்கப்படுகிறது. குடும்ப பிரச்சனை எது இருந்தாலுமே ஒரு பைசல் ஆயிரும், ஒரு நிலைமை, ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். நிலம் வாகனம் வாங்குறதுக்கு நல்ல உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கையில் காசு பணம் ஒரு நல்லா பெருகும். மகாலட்சுமியோட அருளால் வந்து உங்களுக்கு உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயர்வு இருக்கும். நினைச்ச சம்பள உயர்வு சில பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம். தொழில் முதலீடு நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் லாபம் நல்லபடியாக இருக்கும். அது போக தொழில் அதிபர்கள் முதலீட்டாளருக்கு நல்ல வித நாளாக பார்க்கப்படுகிறது.
தினக்கூலி பார்க்குறவங்க, தின ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்க, உழைப்பாளர்களுக்கெல்லாம் ஒரு நல்லபடியாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு இருக்கும். அதே மாதிரி அலுவலகம் ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஓரளவு சந்தோஷமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இங்கே உடன் வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு சுமூகமான உறவோடு இருப்பாங்க. அதில் ஒரு வெற்றியும் பெறுவீங்க. எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஸோ அட்சய திருதி முன்னிட்டு வருகின்ற நாட்கள் வந்து ஒரு நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி சார், அட்சய திருதி அன்னைக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னம்னா, அட்சய திருதி அன்னைக்கு வந்து நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் 9:30 to 10:30, மாலை வந்து 4:30 to 5:30. இந்த டயத்தில் வந்து வீட்டில் நீங்கள் சாமி கும்பிடலாம். வீட்டை எப்பயும் போல் சுத்தமாக வச்சுக்கிட்டு, பொதுவாக வெள்ளிக்கிழமை வந்து நம்ம சுத்தமாக தான் இருப்போம், நான்வெஜ் புழங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை வந்து சுத்தமாக வீட்டை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி படம், விநாயகர் படம், உங்கள் குலசாமி படம், இந்த 3 படத்தை வச்சுக்கலாம். இல்லைன்னா லட்சுமி நாராயணர் படத்தை வச்சுக்கலாம். அந்த படத்துக்கு வந்து நம்ம அந்த படத்தை ஃபோட்டோவை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு பூ சாற்றி, பூ வாசனை பூக்கள் சாற்றி கற்பூரம் காட்டலாம், வழிபடலாம். சில பேர் கலசம்லாம் வைப்பாங்க. கலசம் வச்சு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் செலவாகும். அது போக அதை எல்லோரும் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா சாமானியப்பட்ட மக்களுக்கெல்லாம் செய்ய முடியாது. அதனால் அந்த கலசத்தை வந்து நம்ம தவிர்த்துருவோம். அதெல்லாம் சில பேர் புரோகிதர் வச்செல்லாம் செய்வாங்க, அது கொஞ்சம் செலவு கூடும். சரியா நேர்களே? பொதுவாக வந்து சில வழிபாடு பரிகாரம் வந்து எளிமையாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும், எல்லாருக்கும் போய் சேர்கிற மாதிரி இருக்கணும். டக்குன்னு செஞ்சோமா, சாமியை கும்பிட்டோமா, வேலைக்கு போனோமா இருக்கணும். மனநிறைவோடு செய்யணும். அதில் ஒரு வேலையை வச்சு இழுத்துக்கிட்டு அதுக்கு செலவாகக்கூடாது. சரியா நேர்களே? அதனால் Bodhi Jothidam நான் எப்பயுமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்வேன், எளிமையாக தான் சொல்வேன். எளிமையாக செய்கிற காரியத்திலேயே நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். மனசுத்தி தான் முக்கியம். எந்த ஒரு காரியத்தையும் மனசுத்தியோடு செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வீட்டில் வந்து பூஜை அறையில் அந்த டயத்தில் வந்து சொன்ன டயத்தில் சாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு போங்க. சிவாலயத்தில் விநாயகர் இருப்பார். சிவாலயம் இல்லைன்னா பெருமாள் ஆலயத்துக்கு போகலாம். அம்மன் கோயிலுக்கு போகிறது மிகச்சிறந்தது. அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போகிறது ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா அன்றைக்கி வந்து மகாலட்சுமியோட அருள் தான் முக்கியமாக அருள்பாலிக்கப்படுகிறது. அன்னை மகாலட்சுமி தான் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்குறா. அதுபோக வந்து தான தர்மம் பண்ணலாம், விரதம் இருக்கலாம். விரதங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கணும்லாம் கிடையாது. திரவ இடத்தை குடிச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கலாம். சரியா? இளநீர், பசும்பால், பானகம் இப்படி ஏதோ திரவ இடத்தை குடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு போனீங்கன்னா கூடுதல் சிறப்பு. வயதானவர்கள் டேப்லெட் எடுக்கிறவங்களாம் விரதம் இருக்கணும் அவசியம் இல்லை. சரியா? நீங்கள் மூணு நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிடலாம், டேப்லெட் எடுத்துக்கலாம். வழிபாடு மட்டும் பண்ணுங்கள். சரியா? நான் சொன்ன டயத்தில் நான் அந்த மகாலட்சுமி படத்தை வச்சு வீட்டில் ஒரு சின்ன பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னம்னா அது உங்கள் பொருளாதார நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான். தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், பித்தளை பாத்திரங்கள் வாங்கலாம். அதுபோக தூய ஆடைகள் வாங்கலாம், துணிமணிகள் வாங்கலாம். இதிலெல்லாம் மகாலட்சுமி இருக்கிறா. அதுபோக வந்து மற்ற பொருட்களும் வாங்கலாம் நீங்கள். சரியா? நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து உங்கள் பொருளாதார பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். சரியா? நேரில் அந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கலாம். முடியாதவர்கள், சார் எனக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் பிரச்சனையாக இருக்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் குளிச்சுட்டு காலை சாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் சாமி கும்பிடும்போது நைவேத்தியம் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி பிடித்த பொருட்களை வைக்கணும். மகாலட்சுமி பிடித்த பொருள் என்ன சார் அப்படின்னோம்னா கற்கண்டு வைக்கலாம், பசும்பால் வைக்கலாம், ஒரு சக்கரை பொங்கல் வைக்கலாம். சரியா? சக்கரை பொங்கல் வைக்கலாம். அப்படி எதுவும் பதார்த்தம் வைக்க முடியாதவங்க வாழைப்பழம், தேங்காய் பழம் வச்சு கூட நீங்கள் வந்து பூஜையை முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கிட்டு கடையில் போய் அந்த நான் சொன்னேன்ல அந்த நல்ல நேரம் 9:30 to 10:30, இல்லைன்னா ஈவினிங் 4:30 to 5:30, அந்த டயத்தில் ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டில் வைங்க. உங்கள் கையால் வாங்கி வீட்டுக்கு கொடுங்க. பசும்பால் பாக்கெட் வாங்கலாம். இல்லைனா ஒரு அரை கிலோ ஜீனி வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், தயிர் பாக்கெட் வாங்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன நெய் டப்பா வாங்கி வீட்டுக்கு கொடுக்கலாம். இதில் ஒரு 5-6 பொருள் சொல்லியிருக்கிறேன். எல்லாமே வீட்டு பொருளுக்கு பயன்படும். இதில் எல்லாத்துலேயும் மகாலட்சுமி இருக்கிறா, அதை வாங்கி கொடுக்கலாம். பச்சை கற்பூரம் வாங்கலாம். பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம வந்து சாப்பிட முடியாத ஒரு நறுமண பொருளாக இருக்கும். அதுபோல் நறுமண பொருட்கள் ஏலம், முந்திரி, கிறிஸ்மஸ், இப்படி நறுமண பொருட்கள் நிறைய இருக்குது. மிளகு, கிராம்பு, வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்ல அந்த நல்ல நேரத்தில் போய் வாங்கணும். நேரம் தான் ரொம்ப முக்கியம். சரியா? அந்த நேரத்தில் வாங்கினீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்குது. அது போக சுக்கிர ஓரையிலும் வாங்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கனால சுக்கிர ஓரை மதியம் 1 to 2 கூட வாங்கலாம். இரவு 8 to 9 வாங்கலாம். சரியா? ஓரை பார்க்கும்போது நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஓரை வந்து ரொம்ப முக்கியமானது. சுக்கிர ஓரையில் கூட இரவு 8 to 9 கூட வாங்கலாம். ஏன்னா அட்சய திருதி வந்து நாள் முழுக்க இருக்குது. அதனால இரவு 8 to 9 வாங்கலாம். பூஜை பண்ணுறது கூட அந்த நேரத்திலும் பூஜை பண்ணலாம். நான் 4:30 to 5:30 சொன்னேன். அது ஸ்கிப் ஆனவங்க வந்து இரவு 8 to 9 கூட சுக்கிர ஓரையில் கூட பூஜை பண்ணலாம். 6 மணிக்கு மேலே வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சுக்கிர ஓரையில் பண்ணுறது கூட சால சிறந்ததான். அதுக்கடுத்து தானம் பண்ணலாம். தனக்கு போக தான் தானம் அப்படிம்பாங்க. அது நமக்கு தேவைக்கு மீதி இருந்தால் தான் தானம் பண்ண முடியும். நம்மளே கஷ்டப்பட்டு இருந்தோம்னா தானம் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸாக இருந்ததுன்னா தானம் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க. மற்றவங்களுக்கு வந்து பொருள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ கோடை காலமாக இருக்கனால குடிநீர் வாங்கி கொடுக்கலாம், ஆடைகளை கொடுக்கலாம், சாப்பாடு பொருட்கள் அன்னதானம் பண்ணலாம். அது போக வந்து பசுமாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க. பசுமாட்டுக்கு வந்து வெல்லம், வாழைப்பழம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், கோதுமை ஐட்டங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். ஏன்னா பசுமாட்டில் வந்து மகாலட்சுமி இருக்கான்னு ஒரு ஐதீகம். பசுமாடுனாலே மகாலட்சுமி தான். பசுமாட்டு கொடுத்துட்டு பசுமாட்டை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சால திறந்தது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்களை தான் பெரிய பெரிய காரியங்கள் இருக்குது, பெரிய பெரிய லாபங்கள் இருக்குது. எதை செஞ்சாலும் மன சுத்தியோடு செய்யணும். இதயபூர்வமாக செய்யணும். காலையில் குளிச்சுட்டு எப்பயும் போல் நல்ல ஒரு தூய இல்லத்தோடு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போய் செய்யுங்க. டைம் சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். அந்த டயத்தில் ஏதோ ஒரு டைம் உங்களுக்கு வந்து சூட் ஆகும். என்ன நல்லா பார்த்தோம்னா ஒரு 15 நிமிஷத்தில் இந்த காரியத்தை பண்ணிடலாம். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கடையிலே போய் இந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துடலாம். அதுபோக இந்த பசுமாட்டை நமஸ்காரம் பண்ணுறதும் ஒரு சின்ன வேலை தான். கூடுதலாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்சியல் நல்லா சவுண்டாக இருக்கிறவங்க, கையில் காசு பணம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து நகை கடைக்கு போகலாம், நகை வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான புது ஆடைகள் வாங்கலாம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பட்டு புடவை எடுக்கலாம், பட்டு வேஷ்டி எடுக்கலாம், வெள்ளி பாத்திரங்களை வாங்கலாம். இப்படி நிறைய உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் சாமானியப்பட்ட மக்கள் வந்து சின்ன சின்ன சாமானை வாங்கலாம். சரியா நேரில் நான் பிரித்து யாருக்கும் சொல்லலை. இருந்த போதிலும் சில பேருக்கு சில இதுதான் சாத்தியப்படும். சரியா நேரில் எல்லாராலையும் சில காரியங்களை செய்ய முடியாது. பட் எல்லாருக்கும் இறைவன் அருள் வேணும். அந்த இறையருளை பெறுகிறதுக்கு பல வழிகள் இருக்கின்றன. அந்த வழியில் சில வழிகளை சொல்லியிருக்கிறேன். அந்த வழிகளை நல்ல வழியாக பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி தனுசு ராசிக்கு வந்து ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அட்சய திருதியை ராசிக்கு 5ஆம் இடம் 6ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஒரு கோணமும் ஒரு உபசேன ஸ்தானமும் சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்ல வழிப்படுத்தப்படுகிறது. 11 12ஆம் இடங்கள் ஓரளவு சுபமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வரும். வெளிமாநில தொடர்புகளும் நல்லபடியாக இருக்கும். தூரதேச பயணம் சிலருக்கு இருக்கலாம். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து அட்சய திருதி முன்னிட்டு தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்லணும்னு தான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். இது அனைவருக்கும் அறிஞ்சதே தெரிஞ்சதே தான். இதில் நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை, இருந்தாலும் சில குறிப்புகளை சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அதை நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. நல்ல விதமே செய்யுங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அந்த அன்னை மகாலட்சுமி அருளால் நீங்கள் அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.